Friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா நண்டு ரசம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு என்ன தேவையான பொருட்கள்னு பார்த்தலாம். அரை கிலோ நண்டு எடுத்திருக்கேன். கடல் நண்டு தான் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், அது வந்து சின்ன சின்ன நண்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன நண்டாக பார்த்து எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் ரசத்துக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம இப்போ தட்டி வேக வைக்கணும். இது இருக்கட்டும். ரசம் செய்கிறதுக்கு முன்னாடி இப்போ என்ன பண்ணுறோன்னா, புளி இருக்கு இல்லையா, இதை வந்து ஊற போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற போட்டுருங்க. இது ஊறட்டும். நம்ம அடுத்து வந்து நண்டை வேக வைக்கலாம். நண்டை வந்து கொஞ்சம் தட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா நண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் அந்த சாதெல்லாம் சீக்கிரம் இறங்கும் வேகும் போது. அதனால் தட்டி வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணலான்னா, ஒரு பாத்திரத்தில் வந்து நண்டை போட்டு வேக வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைங்க. இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சிடலாம். பாத்திரத்தில் நண்டை போட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் உப்பு கொஞ்சம் போட்டு வேக வச்சிடலாம். மூடி போட்டு. இப்போ அங்கே புளியை கரைச்சி புளி தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து என்ன பண்ணலாம், இந்த தக்காளியை நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். புளி தண்ணியில் தக்காளி போட்டாச்சு. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். எப்போயும் நம்ம ரசத்துக்கு எவ்வளோ உப்பு சேர்ப்போமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இல்லை ரசத்துக்கு இதில் தாங்க நான் இடித்து மசாலா ரெடி பண்ணுவேன். இப்போ வந்து எல்லாம் மிளகு போட்டுக்கலாம், ஜீரகம், தனியா, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ அங்கே இப்போ புளி தண்ணியை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து இந்த மசாலா சேர்த்துடலாம். நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியை நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதோட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்தாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். புளி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு கொஞ்சம் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நண்டு வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தண்ணி இருக்குது, ஓகேவா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இங்கே ரசம் வந்து எடுக்கும்போது அதுக்கு தண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கேன். பாருங்கள், நல்லா ரசத்தை எந்த அளவுக்கு கரைச்சி விட்ருக்கோங்க. தண்ணி எந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நண்டு வேக வைக்கும்போது கூட தண்ணி இருந்தால் இதில் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க தண்ணியை. இப்போ தவா வச்சுருக்கேன். ஹீட் ஆனோடனே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றுங்க, ரசத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா போதும். ஊற்றிட்டு கடுகு உளுத்த பருப்பு தாளிப்பு போட்டுடலாம். பாருங்கள், கடுகு உளுத்த பருப்பு பொரிச்சோடனே பட்டை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த நண்டை போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ ரசம் இருக்கு இல்லையா, நம்ம அதை கரைச்சி வச்சுருக்கோம் புளிக்கரைசல், அதை ஊற்றிடலாம். போட்டு கிண்டி விட்டுக்கோங்க. ரசத்தில் வந்து நம்ம மிளகாத்தூள், பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்கலை. வந்து மிளகு மட்டும் தான் சேர்த்துருக்கோம். ஏன்னா நண்டுக்கு வந்து நீங்கள் மிளகு மட்டும் சேர்த்தாவே போதும். மிளகாத்தூள் எதுவுமே வந்து ரசத்துக்கு சேர்க்க வேணாம்.
ஏன்னா ரசன்றனால மிளகு, ஜீரகம், பூண்டு இதுதான் முக்கியம். மிளகாத்தூள் சேர்க்க வேணாம். இப்படியே செஞ்சிங்கனாவே நல்லாயிருக்கும். அதோட சளி பிடிச்சிருக்கும் போது இந்த இந்த ரசம் வச்சு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சளியெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியாது. சளி பிடிச்சிருக்கும் போது இந்த மாதிரி ரசம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சளி தொந்தரவுலாம் சீக்கிரம் போயிடும். இப்போ பார்த்தீங்களா, ரசம் நல்லா அந்த நுர தள்ளி இப்படி வருது பார்த்தீங்களா? இப்போயே எடுத்து ஊற்றிடணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, ஊற்றிடலாம். நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு மிளகு நம்ம சேர்த்துருக்கோம். உங்களுக்கு பத்தலை அப்படின்னா மிளகுத்தூள் வந்து லாஸ்ட்டாக இறக்கிட்டு மிளகுத்தூள் சேர்த்துட்டு நீங்கள் சாப்பிட்லாம். சளி சளி தொந்தரவு இருக்கும் போது இது மாதிரி மிளகு ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.